Hello friends, welcome to ItsDarusha Samayal. வீட்டில் இருக்கவங்க எப்போவுமே இட்லி தோசைக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சட்னி கேட்டாங்க அப்படின்னா இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்றது கணக்கு போய் இட்லிக்கு சட்னி மிச்சம் இருந்தால் தான் இட்லி சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அவசரத்துக்கு செய்கிற சட்னியாக இருந்தாலும் ருசியாக இருக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஹா ஓஹோன்னு பாராட்டு நிச்சயம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஒரு தட்டு தட்டிக்கோங்க. சட்டு புட்டு சட்னியில் ஃபர்ஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது தேங்காய் சட்னி தான். அதில் டிஃப்ரெண்ட்டான இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறதுனால தான் இந்த டேஸ்ட்டு. முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக இந்த சைஸில் புளி, இது கூடவே சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். சட்னி அரைக்கிறதுக்கு இன்றைக்கி நான் தேங்காய் தண்ணியவே எடுத்திருக்கேன். தேங்காய் தண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுன்னா அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நாம் நல்ல டேஸ்ட், டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதே கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும் சட்னி. தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லிக்கும் தோசைக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு இந்த சட்னிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, கருவேப்பிலை, வத்தல், அவ்வளோதான். தாளித்து கொட்டிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான கமகம டேஸ்ட்டில் ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் பாராட்டுற மாதிரி சட்னியோட சுவையை அடிச்சிக்க முடியாதுங்க. லைட்டாக புளிப்பாக, காரமாக அந்த கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்ந்த சுவையோட இட்லியும் தோசையும் தொட்டு சாப்பிட்றப்போ ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி சாப்பிடுவாங்க. ரெண்டு தோசைக்கு பதிலாக பத்து தோசை கூட உள்ளே இறங்கும். என்ன ஒரு விஷயம், சட்னி தான் வேகமாக காலியாயிரும். சட்னி ரெண்டே நிமிஷத்தில் சட்னியும் ரெடி ஆயிரும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் ரெசிபியோட சந்திக்கிறேன். Until then bye, take care.